ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியல் தாங்க. மலேசியத்தில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு உடனே வந்து யாருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மனோகருக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு வந்து இந்த மாதிரி வந்து நடந்தது, இந்த இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது, ஸோ நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, மாமா எனக்கு வந்து ஒரு முக்கியமான டீட்டெயில் வந்து தேவை, நீ அங்கே போயிட்டு வந்து கேட்டு எனக்கு அந்த டீட்டெயிலை மட்டும் வந்து வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி வந்து மனோகருக்கு வந்து சொல்லி சொல்கிறாரு. அவர் வந்து ஓகே மாப்பிள்ள, நான் வந்து கண்டிப்பாக வந்து முடிச்சு கொடுத்துறேன், நீங்கள் வந்து இன்னும் வந்து கிளம்பலையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, எனக்கு வந்து இங்கே வந்து நிறைய வேலை இருக்குது, இந்த வேலையை வந்து முடிச்சுட்டு தான் நான் வந்து ஊருக்கு வந்து வரணும் அப்படின்ற மாதிரி வந்து மனோகர்கிட்ட வந்து விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. சரி ஓகே மாப்பிள்ள, இப்போ நான் வந்து பண்ண வேண்டியது அந்த வேலை தானே, அந்த வேலையை வந்து நான் வந்து முடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து நேராக வந்து மனோகர் வந்து அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுறாரு, அடுத்த நாள் கூட கிடையாது, அப்படியே அந்த நைட்டோட நைட்டாக வந்து கிளம்புறாரு. கிளம்பி எந்த எங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சுரிக்கு வந்து போகிறாரு. மார்ச்சுரியில் வந்து பார்த்தோன்னா யார் வந்து இருப்பாங்க அந்த இடத்துல வந்து பணத்தை வந்து எரிப்ப எரிக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட் வந்து கொடுக்குறவங்க, அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் வந்து அந்த இடத்துல வந்து இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து போயிட்டு வந்து என்ன கேட்குறாரு மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து சில நாட்கள் முன்னாடி வந்து உங்ககிட்ட வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து வாங்குறதுக்கு வந்தேன், அந்த பணத்தை வந்து நீ தானே வந்து கையாளின, ஸோ வந்து உனக்கு தான் வந்து தெரியும் அவங்க வந்து இறந்துட்டு இருந்தாங்களா இல்லை வந்து உயிரோடு இருந்தாங்களா, அதை மட்டும் வந்து எனக்கு வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து மனோகர் வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. இப்போ நீ மட்டும் உண்மையை வந்து சொல்லலை, உன்னை வந்து போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்துருவோம்டா, எனக்கு வந்து தெரியும் என்னென்ன நடந்தது என்னென்ன நடக்கலை அப்படின்றதெல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து போட்டு வந்து வாங்குறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாரு. சொல்லுங்கள் சார், வந்ததுமே வந்து அப்படியே பெருந்தன்மையாக நான் வந்து ரிப்போர்ட் வந்து அன்றைக்கே வந்து உங்கள் கையில் வந்து கொடுத்துட்டேன்ல அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே சீனை போட்டு நான் வந்து பேசினான். அன்றைக்கி என் கையில் வந்து கொடுத்ததும் வந்து நீ வந்து வெத்து ரிப்போர்ட்டை தான் வந்து கொடுத்த, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வந்து நீ வந்து மோசமாக வந்து மாட்டிக்கின அப்படின்றது மட்டும் எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு நம்ம மனோகர் வந்து அவங்ககிட்ட வந்து விசாரிக்கவும் உடனே வந்து அன்னைக்கு வந்து அந்த மேடம் வந்து உயிரோடு தான் இருந்தாங்க, அவங்க வந்து சாகலை, அவங்களுக்கு பதிலாக வந்து நான் வந்து வேறு ஒரு பாடியை தான் வந்து ரெடி பண்ணி வந்து நான் வந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க, ஆக்சிடெண்ட்டில் தான் வந்து இறந்தாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நாங்கள் வந்து ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அங்கே வேலை செய்கிற ஒரு வார்டு மெம்பர் வந்து சொல்லி சொல்லிடுறாருங்க. சரி ஓகே, அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப் வந்து அப்படி வந்து சொல்லி சொன்னதும் உடனே வந்து என்ன ஆகுது, உடனே மனோகர் இருந்துட்டு விஜய்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவார். இன் இன்ஃபார்ம் பண்ணதும் வந்து அதுக்கப்புறம் வந்து போலீஸ் மூலிமா வந்து போயிட்டு வந்து இங்கே இருக்கிறவங்களெல்லாம் வந்து மீட்கிறதா இல்லை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து யோசிக்கவும் நம்ம மல்லி இருந்துட்டு தைரியமாக வந்து இறங்கி வந்து வேலை செய்கிறாங்க. என்னங்க இப்போ வந்து நம்ம வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து போகணுமா, ரேணுகாக்காவை வந்து கூட்டிகிட்டு வந்து போகணும், அதுதானே உங்களுக்கு வந்து தேவை, நான் வந்து எப்படி போனாலும் வந்து பிரச்சனை இல்லை உங்களுக்கு, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருந்தால் தான் வந்து நான் வந்து நல்லா இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து மல்லி வந்து இல்லாத பொல்லாத சாக்கெல்லாம் வந்து மறுபடியும் வந்து ஆரம்பிக்கிறாங்க. பாவங்க மல்லி எவ்வளோ தான் வந்து அந்த வீட்டுக்காக வந்து உழைப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, எல்லாமே வந்து பண்ணுவாங்க. ஆனால் இருந்தாலே வந்து மல்லியை வந்து ஒரு துளி அளவு கூட வந்து யாரும் வந்து மதிக்கலை அப்படின்றது வந்து இதுலேருந்தே வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து ரேணுகாவையும் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. அங்கேயும் வந்து நான் வந்து அவங்க வந்து சாவலை அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை வந்து வாங்க போகிறாங்க. அப்படி வந்து வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் வந்து முடிஞ்சது. இப்போது இந்த ரேணுகா தான் வந்து என்னுடைய ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து தெரிய வந்ததும் அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சிடுங்க, எல்லாமே வந்து முடிஞ்சிடும். மல்லியோட வா இதே வந்து அப்படியே வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து மல்லி வந்து ரேணுகா வந்து எது பண்ணாலுமே வந்து அங்கே வந்து ஒரு ஒரு வில்லங்கத்தை வந்து உண்டாக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதிரேசனுக்கு நிஷாவுக்கு வந்து தெரிய வந்ததுன்னா உடனே வந்து ஓட்டி வருவாங்க, என் பொண்ணு வந்து கிடச்சிட்டாளா, என் பொண்ணு வந்து கிடச்சிட்டாளா, என் தெய்வம் வந்து கிடச்சிருச்சா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிரேசனும் சொட்டத்தலையனும் வந்து ஓடி வந்து அப்படியே அழகா புழக்க அடடா எப்பப்பா அவன் பண்ணுற அட்ராசிட்டியெல்லாம் வந்து இருக்கே சாமியை தாங்க முடியாது, அந்த லெவலுக்கு வந்து பண்ணுவான். என் பொண்ணை வந்து எப்படியோ வந்து உயிரோடு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டானே மாப்பிள்ளை, நான் வந்து உங்களை வந்து மன்னிச்சிருங்க, என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்கேன், உங்களை வந்து ஜெயிலில் போட்டு வந்து தூக்கி வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ வந்து பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறேன், உங்ககிட்ட வந்து மனசார வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிரேசனும் வந்து மன்னிப்பு வந்து கேட்டுப்பாங்க. ஆனால் நிஷா இருந்துட்டு கண்டிப்பாக வந்து மன்னிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என் அக்கா வந்து செத்துட்டான்னு இருந்தான், அவள் வந்து உயிரோடு இருந்து இப்போ வந்து எல்லாமே வந்து மொத்தமாக வந்து முடிஞ்சு போச்சு. ஓகே நல்லது, என் அக்கா வந்து அனுபவிக்கிட்டோம், இந்த மல்லியை வந்து அனுபவிக்க விடக்கூடாது. அதுக்கப்புறம் நானும் வந்து ஆசைப்பட்டேன், ஆனால் இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து இல்லாமல் என் அக்காவே வந்து வந்துட்டாலே திரும்ப அப்படின்ற மாதிரி வந்து நிஷா வந்து மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன என்ன ஓடுது பாருங்கள் அவங்களுக்கு இந்த டைமில் வந்து. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், see you, tata.